Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலை வேளையில உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துறேன். மார்க் 11ஆம் அதிகாரம் 23வது வசனம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வேதம் சொல்லுது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வேதம் என்ன சொல்லுது? எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, மலை ரொம்ப அசைக்க முடியுமா? அசைக்க முடியாத பிரச்சனைங்க, அசைக்க முடியாதுங்க, எல்லாம் சரி பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் சாதாரண பிரச்சனை இல்லைங்க, இதெல்லாம் பயங்கரமான பிரச்சனை, இதை யாராலையும் சரி பண்ண முடியாதுங்க, இது ஒருத்தராலையும் தீர்க்க முடியாதுங்க என்று சொல்லுகிற பிரச்சனைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரச்சனையை பாருங்க, சரி பண்ண முடியாத பிரச்சனை. பைபிள் சொல்லுகிறது, மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி. மலையை பார்த்து எதை பார்க்கணும்? மலையை பார்க்கணும், பிரச்சனையை பார்க்கணும், கஷ்டத்தை பார்க்கணும், கோலியாத்தை பார்க்கணும், நெருக்கடியை பார்க்கணும், பெரிய பர்வதத்தை பார்க்கணும். பார்த்து சொல்லணும், நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லணும். நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தார். தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்துல சந்தேகம் இல்லாம விசுவாசிக்கிற மனுஷன். தான் சொன்னபடி நடக்கும்னு தான் இருதயத்துல சந்தேகம் இல்லாம விசுவாசிக்கிற மனுஷன். விசுவாசிகளே, உங்களை நான் உற்சாகப்படுத்துறேன். நீங்க சொன்னபடியே நடக்கும் என்று உங்க இருதயத்துல நீங்க சந்தேகப்படாம விசுவாசிக்க. நீங்க சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்துல சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லு. நீங்க சொன்னபடியே ஆகுமா? நீங்க சந்தேகப்படாம விசுவாசிச்சிங்கல்ல, நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க சொன்ன மாதிரியே நடக்கும்னு கர்த்தர் சொல்றார். ஆமென். இந்த வேளைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்தில் கர்த்தருடைய சமூகம் பிரசன்னம் உங்களை ஆண்டு கொள்வதாக. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று நாம் சொல்லும்.
மலையை போய் சமுத்திரத்துக்கு போ அப்படின்னு விரட்டும் போது அந்த மலையே அசைஞ்சு மலையே நகர்ந்து சமுத்திரத்துக்கு போகும் என்று சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மெய்யாகவே ஆண்டவர் சொல்றாரு, சொன்னபடியே ஆகும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். அப்படியே நடக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் கர்த்தர் அப்படி சமுத்திரத்தில் தள்ளி போட போகிறார். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே இருக்கிற இடம் தெரியாமல் மறைய போகிறது. வியாதிகள் மறைய போகிறது, கட்டிகள் மறைய போகிறது, பலவீனங்கள் மாறப்போகிறது, அற்புதங்கள் நடக்கப் போகிறது. சந்தேகப்படாமல் இருதயத்தில் விசுவாசித்தார். ஆண்டவரே, உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சந்தேகப்படாமல் எங்கள் இருதயத்தில் உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம். முழு மனதோடு விசுவாசிக்கிறோம். நீரே கிரியை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை ஒருவருக்கே செலுத்தி இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் பரமபிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.